கொரோனா டைமில் இருந்தாலும் சரி, நம்ம இந்த ஃப்ளட்டு டைமில் இருந்தாலும் சரி, அதே மசூதியில் வச்சு தான் ஐயருங்களுக்கு சாம்பார் சாதம் போட்ட ஆளுங்க நம்ம ஆளுங்க தான்.
மத ரீதியாகவும் ஜாதி ரீதியாகவும் பிரிக்கிறாங்க மக்களை.
அமைப்பு ப்ளஸ் பாஜக எல்லாரும் சேர்ந்து ஏன் இது பண்ணுறாங்கன்றது நம்ம இந்தியாவையே எப்படி சொல்கிறது, தமிழ்நாட்டையே அவங்க பிளவுபடுத்துகிற மாதிரி இருக்கு.
யார் மேலே பயம் தெரியாதது என்ன இருக்குது? இங்கே BJP RSS தலை தூக்குதல் கொஞ்சம் இதாயிட்டு.
எல்லாம் ஒரு சமாதானமாக தான் இருக்கிறோம். ஒருத்தர் ஒருத்தர் சண்டையாக போட்டுக்கிறோம். இப்போ பார்க்கிங் நிறுத்துறோம், அவங்களும் விடுறாங்க, நாங்களும் விடுறோம். நல்லா சமாதான முறையில் தானே இருக்கிறோம்.
நீ ஆடை வெட்டக்கூடாது, நீ அனுமதி கிடையாது, பிரியாணி சாப்பிடக்கூடாது. இத்தனை நாள் சாப்பிட்டதுக்கு இப்போ ஏன் சாப்பிட வேணாம்னு சொல்றீங்க?
பெஸ்ட் ஃப்ரெண்டே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு Muslim ஃப்ரெண்டு தான். என்னோட வெல்விஷர் எல்லாமே அவங்க தான்.
நார்த் இந்தியாவில் அந்த ராமர் கோயில் வந்து செஞ்சாங்களே, இங்கே ஏதாவது இதை வந்து செஞ்சு நம்ம இது பண்ணிடணும், எப்படியாச்சும் ஆட்சியை வந்து பிடிக்கணும்னு வந்து பார்க்குறாங்க.
இப்போ 4 எம்எல்ஏ இருக்காங்களா, அதை ஒரு 10 ஆக்கலாம் 20 ஆக்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணம் தான்.
உங்கள் உடம்புல ஓடுற ரத்தமும் சிவப்பு தான், என் உடம்புல ஓடுற ரத்தமும் சிவப்பு தான். அதனால் அந்த ரிலீஜனோட ரத்தத்தை கொடுத்தா சேராது, சேரும் அப்படிலாம் கிடையவே கிடையாது.
எச் ராஜாலாம் ஒரு ஆளே இல்லைங்க. அவன் பேசுறதுக்கெல்லாம் எதுக்கு பதில் கொடுக்குது? அது ஒரு மென்டல். அது ஹாஸ்பிட்டலில் சேர்த்து விட்றதை தவிர வேறு என்ன.
எந்த சமூக மக்கள் பாதிக்கப்பட்டாலும் முதல்ல கை கொடுக்குறவங்க அவங்களா தான் இங்கே இருக்கிறாங்க.
அதனால் மதம் சார்ந்து எந்த பைத்தியம் பேசினாலும் அவங்களுக்கு விவாதமோ தொடர்ச்சியாக பண்ணுறது நம்ம ஸ்டாப் பண்ணிக்கணும்.
அவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா RSS BJP வந்து இது பார்த்தீங்கன்னா பெரியார் மண், அதெல்லாம் இங்கே வந்து வேலைக்கு ஆகாது.
சீமான் வந்து பெரியாரை கையில் எடுத்துக்கிட்டாரு. இவங்க என்னன்னா இப்போ இந்த கோயிலை வந்து கையில் எடுத்திருக்காங்க. இதெல்லாம் வந்து லைம் லைட்டில் இருக்கணுன்றதுக்காக பண்ணுறாங்களா இல்லை உண்மையான அக்கறையில் பண்ணுறாங்களான்னு நம்மளுக்கே கன்ஃபியூஸ் ஆகுது.
இந்தியாவில் எல்லாரும் வந்து சேர்ந்து தான் நம்ம வந்து சுதந்திரம் வாங்கணும். இவனுங்க மட்டுமே நம்ம வந்து வாங்கின மாதிரி இவனுங்க வந்து சொல்லிப்பானுங்க, அவ்வளோதான்.
தமிழ்நாட்டு மக்கள் இதை ஏற்றுக்குவாங்களா?
சத்தியமாக வாய்ப்பு ரொம்ப கம்மி.
அவங்களும் காலங்காலமாக அங்கே தான் இது பண்ணுறாங்க. அதே மாதிரி இந்துவும் காலங்காலமாக அங்கே இது பண்ணிட்டு இருக்காங்க. அப்போல்லாம் வராத பிரச்சனை இப்போ ஏன் வந்து இவ்வளோ பெரிய பிரச்சனை எடுக்கிறாங்க? இந்துத்துவ அமைப்பு ப்ளஸ் பாஜக எல்லாரும் சேர்ந்து ஏன் இது பண்ணுறாங்கன்றது நம்ம இந்தியாவையே எப்படி சொல்கிறது, தமிழ்நாட்டையே அவங்க பிளவுபடுத்துகிற மாதிரி இருக்குது.
ஒத்துமையாக தான் இருக்காங்க எல்லாருமே, ஒத்துமையாக தான். தமிழ்நாடை பொறுத்த அளவுக்கு ஒத்துமை இருக்குங்க. ஏன்னா நாங்கள் எல்லாம் ஒன்றா தான் வாழ்கிறோம். அவங்க நாங்கள் கொடுக்குறத அவங்க சாப்பிட்றாங்க, அவங்க கொடுக்குறத நாங்கள் சாப்பிட்றோம். அதனால் இங்கே அது நடக்க வாய்ப்பு இல்லை.
நார்த்தில் இருக்கிற மாதிரி இங்கே மத கலவரம் எதுவும் வரதில்லை. போகிற சூழலை பார்த்து அது நடக்குமோன்ற ஒரு அச்சம் வந்து இருக்குது. ஆமாம்.
யார் மேலே பயம் இருக்கு?
யார் மேலே பயம் தெரியாதது என்ன இருக்குது? இங்கே BJP RSS தலை தூக்குதல் கொஞ்சம் இதாயிட்டு போகிற வர அதுதான்.
சமாதானமாக தான் இருக்கிறோம். ஒருத்தர் ஒருத்தர் சண்டையாக போட்டுக்கிறோம். இப்போ பார்க்கிங் நிறுத்துறோம், அவங்களும் விடுறாங்க, நாங்களும் விடுறோம். நல்ல சமாதான முறையில் தானே இருக்கிறோம்.
மதன்றது மனுஷன் உருவாக்குறது. அதை வச்சு அரசியல் பண்ணுற RSSக்கு தான் தெரியும் அந்த கும்பலுக்கு எப்படி பிரிக்கிறது, எப்படி சூது பண்ணுறது. நம்ம ஆளுங்கெல்லாம் கேஷுவல்.
சொன்னார் இல்லையா அண்ணாமலை, Muslims வந்து இந்துவை வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க மசூதியிலன்ட்டு. ஆனால் வந்து அவர் லாஸ்ட் முறை மசூதியில் போயிட்டு தானே வந்தா போல வெளியில். அதேமாதிரி ஒரு கிறிஸ்டின் கோயிலில் போயிட்டு தான் வந்தா போல. இங்கே நம்ம தமிழ்நாடை பொறுத்தவரையிலும் அந்த மாதிரி எதுவுமே இல்லை. என்னை பொறுத்தவரை இல்லை. Hindu Muslim கிறிஸ்டின்ஸ் எல்லாம் ஒன்று தான்.
பாரம்பரியமாக அங்கே Hindu Muslim ரெண்டு பேருமே வழிபடுற அந்த தலம் இருக்குது. அவங்களோட தர்கா இருக்குது, நம்மளோட வழிபடுற தலம் இந்துவோட வழிபடுற தலம் இருக்குது. Hindu முஸ்லீம்னாலே நல்லா அவங்களுக்குள்ள ஒரு ஒற்றுமை இருக்கும், நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கும். எப்படின்னா அவங்க வீட்டுக்கு இல்லை, நம்ம ஒரு ஃபெஸ்டிவல் வந்தால் நம்ம தீபாவளிக்கு என்ன செய்கிறோமோ அதை வந்து அவங்களுக்கு கொடுக்குறதும், அவங்க பக்ரீத்துக்கும் ரம்ஜானுக்கும் பிரியாணி செஞ்சால் நம்ம கொடுக்குறதும் அவங்க கொடுக்குறதும், அந்த மாதிரி ஒரு ஒற்றுமை இருந்துட்டு இருக்கு. ஆனால் இவ்வளோ நாள் வந்து இதை வந்து இது பண்ணாமல் இப்போ எதுக்காக இந்த மாதிரி அரசியல் பண்ணுறாங்க இதை வச்சுன்றது தான் தெரியல.
ப்ரோ, அந்த இடத்துல இந்துவும் இருக்கிறாங்க, இஸ்லாமியம் வந்து இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் எப்பவுமே காலங்காலமாக நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ஒத்துமையாக தான் இருக்கிறாங்க. இவங்க என்னடானா அந்த நார்த்தில் செஞ்சதை சவுத்தில் செய்ய வந்து பார்க்குறாங்க. இங்கே சவுத்தில் வந்து அது வந்து சான்ஸே கிடையாது. ஏன்னா நம்ம இப்போ மட்டும் இல்லை, காலங்காலமாக ரெண்டு பேரும் வந்து ஒத்துமையாக தான் இருக்கும். இஸ்லாமு ஃப்ரெண்டு பார்த்தீங்கன்னா ஒத்துமையாக தான் இருக்கிறாங்க. அவ்வளோ ஏங்க பக்ரீத்தானா அவங்க தான் ஃபஸ்ட்டு நம்மளுக்கு பிரியாணி வந்து சப்ளை, நம்மளும் போயிட்டு வந்து கேட்போம். ரம்ஜானுக்கு எல்லாரும் ஒத்துமையாக தான் இருக்கிறாங்க. இவங்களுக்கு என்னன்னா ஏதாவது ஒன்று வந்து கையில் வந்து எத்தணும்.
நீ ஆடை வெட்டக்கூடாது, நீ அனுமதி கிடையாது, பிரியாணி சாப்பிடக்கூடாது. இத்தனை நாள் சாப்பிட்டதுக்கு இப்போ ஏன் சாப்பிட வேணாம்னு சொல்கிறீங்க? இத்தனை நாள் நீங்கள் சாப்பிட்டு விட்டீங்க, இப்போ சாப்பிடக்கூடாதுன்னா என்ன விஷயம்? அது என்ன நோக்கத்தோடு சொல்கிறாங்கன்றது தெரியப்படுத்தணும் இல்லையா? மக்களுக்கு தெரியப்படுத்தணும் இல்லையா? அது தெரியப்படுத்தாமல் நீங்களாக வந்து ஒரு கதையை கட்டி இன்றைக்கி எல்லாமே போகிறது, இது வந்து நல்ல முறை கிடையாது. நாடு எல்லாமே வந்து இதுதான் பற்றி மத ரீதியாகவும் ஜாதி ரீதியாகவும் பிரிக்கிறாங்க மக்களை. தயவு செஞ்சு நான் மக்கள் எல்லாம் ரிக்வஸ்ட் பண்ணுறது என்னென்னா, நீங்கள் அடுத்தவனை மதிங்க, அடுத்தவன் வந்து உங்களை மதிப்பான். தயவு செஞ்சு இந்த அரசியல் ட்ராப்பில் மட்டும் உளுந்துடாதீங்க.
மக்கள் எல்லாம் ஒத்துமையாக தான் இருக்கிறாங்க. இந்த பொலிட்டிக்கல் பார்ட்டி அவங்கவுங்க தூண்டி விட்டு இதை மாதிரி லோக்கலில் இதை மாதிரி பண்ணுறதுனால தான் பிரச்சனைகள் வருது.
இந்த ஒரு பர்டிகுலர் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, நான் வந்து you should see in all the angles. ஏன்னா Election வரப்போகுது, பொலிட்டிக்கலாகவும் பார்க்கணும், சரிங்களா? BJP ஆட்சியில் இருக்கிறாங்க, அவங்க rss பேஸில் இப்போ வரவங்க, அவங்க வந்து இந்துவா.
சர்ச்சை சார்பாக எதனா புது சர்ச்சை கட்டினா அவங்கள தூக்கி உள்ளே வைக்கிறது, இதெல்லாம் நிறையா நடக்குது. உத்தரப்பிரதேசம், பீகார், ஒரிசா அது மாதிரிலாம். இங்கே அதுக்கு வாய்ப்பு இல்லை. எல்லாம் ஒன்றா இருக்கிற தமிழ் ஆளுங்கிட்ட அந்த ஒற்றுமை இருக்கும், மற்ற மாநிலத்துக்கிட்ட ஒற்றுமை இருக்குமான்னு எனக்கு தெரியாது.
பெஸ்ட்டு ஃப்ரெண்டே வந்து பார்த்திங்கன்னா ஒரு Muslim ஃப்ரெண்டு தான். அவங்க தான் என்னோடய பெஸ்ட்டு ஃப்ரெண்டு, என்னோடய வெல்விஷர் எல்லாமே அவங்க தான். இந்த மாதிரி வந்து கேஸ்ட் வச்சு ரிலிஜன் வச்சுலாம் நாங்கள் இது பண்ண மாட்டோம். எனக்காக அவள் வந்து அவள் சாமி கிட்ட ப்ரே பண்ணிக்கிறதும், அவளுக்காக நான் வந்து எங்கள் சாமி கிட்ட ப்ரே பண்ணிக்கிறதும் ஒரு ஒற்றுமையாக தான் இது பண்ணுவோம். பார்த்திங்கன்னா அவங்க அம்மா அவங்க அப்பா எல்லாருமே எனக்காக அவங்களோட கடவுள்கிட்ட அல்லா கிட்ட ப்ரே பண்ணிப்பாங்க. நான் வந்து என் ஃப்ரெண்டுக்காக என் ஃப்ரெண்டு நல்லா இருக்கணும்னு ப்ரே பண்ணிப்போம். கடவுள் அவங்களுக்கு ஒரு இது இருக்குன்னா நம்மளுக்கு ஒரு இது இருக்குது, அது ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் தான். ஸோ அந்த மாதிரி தான் வந்து நம்ம தமிழ்நாட்டில் வந்து நடந்துகிட்ருக்கு. இவங்க Muslim இவங்க Hindu அப்படிலாம் இங்கே வந்து பிளவு பண்ணி நம்ம நடக்கலை. ஆனால் இவங்க இந்த மாதிரி பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு அரசியலுக்காக ஏதோ பண்ணிகிட்ருக்கா மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது.
நார்த் இந்தியாவில் அந்த ராமர் கோயில் வந்து செஞ்சாங்களே, இங்கே ஏதாவது இதை வந்து செஞ்சு நம்ம இது பண்ணிடணும், எப்படியாச்சும் ஆட்சியை வந்து பிடிக்கணும்னு வந்து பார்க்குறாங்க. அதாவது BJPக்கு நார்த்துலேயும், அதாவது அவங்களுக்கு அங்கே விட இங்கே ஏதாவது வந்து செஞ்சு ஜெயிச்சிடணுன்றதுக்காக பார்க்குறாங்க.
இப்போ அவங்க சொல்கிறாங்கல்ல, இப்போ எந்த மாதிரி எங்கள் மாதிரிலாம் வந்து பார்க்காதீங்க, அதேமாரி அவங்களுடைய பிளேஸ்லாம் போகாமல் இருக்க சொல்லு இருப்பாங்களா? அந்த மாதிரி அது மாதிரி கிறிஸ்டின் பிளேஸ்லாம் போகாமல் இருப்பாங்களா? இருக்க மாட்டாங்களா? எல்லாருக்கும் பொது தான் சார், எல்லாமே எல்லாருக்கும் பொது, அவ்வளோதான்.
இது சமூக பதற்றத்தை உருவாக்குற ஒன்று தான். இங்கே அந்த மதக்கலவரத்தை தூண்டுறதுக்காக முயற்சிக்கிறாங்களோன்ற ஒரு அச்சம் இருக்குது.
எதனால இப்படி மதக்கலவரத்தை தூண்டுறாங்கன்னு நினைக்கிறீங்க?
எல்லாமே வாக்கு வங்கி அரசியல் தான், வேற என்ன இருக்குது இதில்? அங்கெல்லாம் ஆட்சியை பிடிச்சிட்டாங்க நார்த்தில், இங்கே சவுத்தில் வந்து அதற்கான இது எதுவுமே அவங்களுக்கு இல்லை. மூகாந்திரம் எப்படியாச்சும் நம்ம வந்து ஒரு இப்போ 4 எம்எல்ஏ இருக்காங்களா, அதை ஒரு 10 ஆக்கலாம் 20 ஆக்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணம் தான்.
இல்லை, சண்டையை மூட்டி விட்டா அவங்க மேலே வெறுப்பு தானே வரும், எப்படி ஆதரவு வரும்?
சர்டிஃபிகேட் அடிப்படையில் வந்து பார்த்தா இங்கே மெஜாரிட்டி Hindu தான். இப்போ இந்த இந்துவுடைய ஓட்டுகள்லாம் ஒன்று சேர்த்தலாம் அப்படின்றது தான், வேற ஒன்றும் இல்லை. ஒரு பிரச்சனையை உருவாக்கி அதன் மூலியமா அதை வந்து வாக்கு வங்கியாக திரட்டணும்னு நினைக்கிறாங்க.
தமிழ்நாட்டு மக்கள் இதை ஏற்றுக்குவாங்களா?
சத்தியமாக வாய்ப்பு ரொம்ப கம்மி.
அப்போ Hindu Muslim ஒற்றுமையை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இப்போ வரைக்கும் Hindu Muslim இங்கே ஒற்றுமையாக தான் இருக்கிறாங்க. ஒரு பிரச்சனை ஒரு பேரிடர்னு வரும்போது இன்றைக்கி இஸ்லாமிய மக்கள் தான் வந்து எந்த சமூக மக்கள் பாதிக்கப்பட்டாலும் முதல்ல கை கொடுக்குறவங்க அவங்களா தான் இங்கே இருக்கிறாங்க. அதனால் அவங்களுடைய அரசியல் இங்கே எடுபடாது.
அவங்களோட ஆதாயத்துக்காக இவங்க எப்போ டைம் லைனில் இருக்கணும், இவங்க பேர் எப்பவுமே வந்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக இவங்க பண்ணுறது தான் பப்ளிக் ரொம்ப பிரச்சனைக்கு வருது. இவங்க வந்து இந்த மாதிரி நாம் வந்து பிரச்சனை பண்ணால் நம்ம பக்கம் வந்துடுவாங்கன்னு, இவங்க வந்து நம்ம அப்போஸ் பண்ணால் நம்ம பக்கம் வந்துடுவாங்கன்னு. மக்கள் தெளிவாக இருந்து அந்தந்த ஏரியாவுக்கு இருக்கிற கேண்டிடேட் யார் நல்லவங்கன்னு பார்த்து ஓட்டு போடுற வரைக்கும், காசு வாங்காத ஓட்டு போடுற வரைக்கும் இது மாறாது.
உங்கள் உடம்புல ஓடுற ரத்தமும் சிவப்பு தான், என் உடம்புல ஓடுற ரத்தமும் சிவப்பு தான். அதனால் அந்த ரிலீஜனோட ரத்தத்தை கொடுத்தா சேராது, சேரும் அப்படிலாம் கிடையவே கிடையாது.
thiruparankundram த்தில் இருக்கக்கூடிய முருகன் கோயில் வந்து புண்படுது அப்படின்னு சொல்லி எச் ராஜா வந்து அந்த தர்கா இடிச்சு தள்ளணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
எச் ராஜாலாம் ஒரு ஆளே இல்லைங்க. அவன் பேசுறதுக்கெல்லாம் எதுக்கு பதில் கொடுக்காது. ஒரு மென்டல் அது. அது ஹாஸ்பிட்டலில் சேர்த்து விட்றதை தவிர வேறு என்ன இருக்குது? அதெல்லாம் பெருசாக எடுத்துக்காதீங்க. ஒரு பைத்தியம் பேசின்னு தான் இருக்கும். அதுக்குன்னு நம்மளும் பைத்தியம் கூட பேசுனா நம்மளும் பைத்தியம் ஆகிடும். அதெல்லாம் மதம் சார்ந்து எந்த பைத்தியம் பேசுனாலும் அவனுக்கு விவாதமோ இந்த மாதிரி இதுவோ தொடர்ச்சியாக பண்ணுறது நம்ம ஸ்டாப் பண்ணிக்கணும்.
சார் அவர் சொல்லுதெல்லாம் கேட்டிங்கன்னா வேலைக்கே ஆகாது சார். அவர் என்னென்னமோ தான் சார் வந்து சொல்லுவார். இதோ விஜய் வந்து கட்சி ஆரம்பிக்கும் போது என்ன வந்து சொன்னார், அவர் வந்து ஜோசப் விஜய்ன்றாரு. அவர் அதான் சொல்கிறேனே, அவர் ஏதோ தான் வந்து சொல்லுவார். நாளைக்கே பார்த்தீங்கன்னா இங்கேயே கூட வந்து சொல்லுவார், இந்த டி நகரில் ஏதாவது ஒரு வந்து பள்ளிவாசல் இருந்தால் இடிச்சிருங்க, நம்மளுக்கு இந்துத்துக்கு வந்து இதுவாக இருக்கும்ன்ட்டு. அவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா rss BJPயோடைய வந்து இது பார்த்தீங்கன்னா பெரியார் மண், அதெல்லாம் இங்கே வந்து வேலைக்கே ஆகாது.
இத்தனை வருஷமாக இருக்குது, இத்தனை வருஷமாக இந்த பிரச்சனை இல்லையே, ஏன் இப்போ வருது? இது பொலிட்டிக்கல் பார்ட்டி அவங்கவுங்க இதுக்காக பண்ணுறதுக்காக தான். இத்தனை வருஷமாக எல்லாம் அண்ணா தம்பி மாதிரி தானே இருந்தாங்க. பப்ளிக் எதுவுமே பிரச்சனை கிடையாது, அவங்க பாட்டு அண்ணன் தம்பி மாதிரி தான் இருக்காங்க. ரியலாக இதை மாதிரி கட்சிக்காரங்க பண்ணுறது தான் இது பெரிய பிரச்சனை.
இந்த மாதிரி விஷயத்துல தர்காவை இடிச்சு தள்ளணும் அப்படின்ற வார்த்தையெல்லாம் எச் ராஜா சொல்றாரு.
அதெல்லாம் அதிகமான பேச்சு சார்.
ஒவ்வொரு ரிலீஜனும் வந்து அடுத்தவங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்காத, முடிஞ்ச வரைக்கும் உதவி செய்யலைன்னா ஓத்திரம் பண்ணாதான் தான் சொல்லுதா ஒழிய, எந்த மதமும் போய் நீ இவனை வந்து தூக்கு, இவன்கிட்ட இருக்கிறத கொள்ளையடி, அந்த மாதிரிலாம் எந்த மதமும் யார்கிட்டையுமே சொல்லவும் கிடையாது.
எச் ராஜா கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷமாக மீடியாவில் இது இல்லை, அந்த மயிருன்னு பேசுறதுனால ஒரு வாட்டி போனார், அதோட லாஸ்ட்டு. இப்போ தொடர்ச்சியாக பேசுகிறாருல்ல, அவங்களுக்கு ஒரு முகம் கிடைக்குதுல்ல, அதனால இருக்கலாம். பைத்தியம் பைத்தியம் பேசுறதுக்கெல்லாம் எடுத்துக்காதீங்க, அது நல்லா இருக்காது.
தர்காவில் கும்பிட்டுட்டு போயிட்டு இருந்தாங்க. இவங்க ரெகுலராக என்ன எப்படி வழி இருந்துச்சோ அதே மாதிரி தான் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அது எந்த சேஞ்சும் கிடையாது. இப்போ திடீர்னு இது புதுசாக எதையோ ஒன்று டைவர்ட் பண்ணுறதுக்காக now they are doing it.
எதுக்காக இப்படி பண்றாங்கன்னு நினைக்கிறீங்கண்ணா?
அதான் நான் தான் சொன்னேன், பொலிட்டிக்கல் சாயம் இது டைவர்ஷன். மக்களை வந்து வேறு ஏதாவது ஒரு முக்கியமான விஷயம் ஓடிக்கிட்டு இருக்கும், அதுலேருந்து மக்களை டைவர்ட் பண்ணணும்னா என்ன பண்ணுவீங்க?
ம். ம்.
இப்போ நீங்களே இந்த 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 இன்டர்வியூ கண்டக்ட் பண்ணுறீங்க, இதை நான் வேண்டான்னு சொல்லிட்டு போயிடலாம்.
ம்.
இல்லை யாராவது ஒருத்தர் வந்து இதை இன்டரப்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு வேறு ஏதாவது ஒரு அட்டென்ஷனாக வந்து ஒரு பண்ணிக்கிட்டு இருந்தாங்கன்னா நான் உங்களை பார்த்து பேசுவேனா, மைக்கை பார்த்து பேசுவேனா, இல்லை நான் அவங்கள பார்ப்பேனா?
ம். ம்.
ஸோ ஆட்டோமேட்டிக்காக நான் அவங்கள பார்க்க ஆரம்பிக்கேன், மோர் அட்ராக்டிவ்.
ம்.
அது ஆக்சுவலாக வந்து சுமூகமாக பேசி முடிக்கிற விஷயம்.
ம்.
அங்கே இருக்க மக்களுக்கே இவ்வளோ நாள் ப்ராப்ளம் இல்லாதப்போ இதை யாரோ வந்து வேணும்னே வந்து லைம்லைட்டுக்காக தூண்டி விட்ட மாதிரி இருக்குது.
ம்.
பிளவுவாத அரசியலை இது பண்ணி அங்கே ஒரு கெயின் இது பண்ணி நம்ம வெற்றி பெற்றலாம் அப்படின்ற மாதிரி ஒரு மோட்டிவ்ல பண்ணுற மாதிரி தான் இருக்குது.
இஸ்லாமியங்களுடைய வீடை பார்த்தா இடிக்கிறது, இவங்கள தான் வந்து இடிக்கிறது. அதாவது இந்தியாவில் எல்லாரும் வந்து சேர்ந்து தான் நம்ம வந்து சுதந்திரம் வாங்கினோம். இவனுங்க மட்டுமே நம்ம வந்து வாங்கின மாதிரி இவனுங்க வந்து சொல்லிப்பானுங்க, அவ்வளோதான் வித்தியாசம்.
இந்த மாதிரி சர்ச்சைகளை மக்கள் எப்படி எதிர்கொள்ளணும்னு நினைக்கிறீங்க?
மக்கள் ஒத்துமையாக இருக்கணும். மக்களுக்கு நான் சொல்கிறது என்னென்னா, நீங்கள் உங்கள் மனநிலையில் ஆராய்ஞ்சு பாருங்கள். இஸ்லாமியர், கிறிஸ்துவர், இங்கே இருக்கிற சைவரும் சரி வைணவரும் சரி ஒத்துமையாக தான் இருக்காங்க. இந்த கொரோனா டைமில் இருந்தாலும் சரி, நம்ம இந்த ஃப்ளட்டு டைமில் இருந்தாலும் சரி, அதே மசூதியில் வச்சு தான் ஐயருங்களுக்கு சாம்பார் சாதம் போட்ட ஆளுங்க நம்ம ஆளுங்க தான். சரியா? இது ஒன்றும் வடநாடு கிடையாது நீ அடித்து அடிக்கிறதுக்கு இது பண்ணுறதுக்கெல்லாம். எங்களுக்கிட்ட ஒரு அறம் இருக்குது, அடுத்தவங்களை மதிக்கிற குணம் இருக்குது, எல்லா உயிர்களையும் நேசின்னு தான் சொல்லியிருக்காங்க. சரிங்களா? பிறப்பொக்கும் எல்லா உயிருக்குன்னு எதுக்கு சொல்கிறாங்க? எல்லா உயிர்களையும் நேசிக்கணும். வள்ளலார் பாருங்க, ஒரு எறும்பு கூட மெரிக்கக்கூடாதுன்னு நடந்து போன ஒரு பாதை அது. அவனுங்களை பற்றி இது பண்ணாதீங்க, மதம் அது வேஸ்ட்டு.
அந்த மாதிரி அந்த மாநிலம் மாதிரி நம்முடைய தமிழ்நாட்டில் இது நடக்கணும், ஒரு ஏதாவது ஒரு கலவரம் நடக்கணும் அப்படின்னு. அதான் ஏற்கனவே அவர் அதான் உக்காந்துக்கிறார்ல ஒருத்தர், கலவரம் பண்ணிட்டு தானே ஒன்றும் இல்லாத இருக்கிறார். இப்போ அது பண்ணாங்கன்னா ஒன்றும் இல்லாமல் தான் போவாங்க, அவ்வளோதான். இதுதான் ஃபேக்ட்.
சீமான் வந்து பெரியாரை கையில் எடுத்துக்கிட்டாரு, ஓகேங்களா? இவங்க என்னன்னா இப்போ இந்த கோயிலை வந்து கையில் எடுத்திருக்காங்க. இதெல்லாம் வந்து லைம் லைட்டில் இருக்கணுன்றதுக்காக பண்ணுறாங்களா இல்லை உண்மையான அக்கறையில் பண்ணுறாங்களான்னு நம்மளுக்கே கன்ஃபியூஸ் ஆகுது.